Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
See, நாளைக்கு என்னோட குழந்தை வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொன்னா, தென் கண்டிப்பாக அது உட்காந்து பிரேக் டவுன் பண்ணுவேன். இது what is the market, what is the demand? Because see, இந்த பிஸ்னஸ் கூட 2 மாதம் தான் ஆச்சு, but it's still a struggle. இன்னும் நாங்கள் பிரேக் ஈவனுக்கு வரல. சப்போர்ட் வேணும். It's a baby. ஒரு ஸ்டார்ட் அப்ல நம்ம வந்து பணம் போடும் போது நம்ம முழுகாம இருக்கிற மாதிரி தான் நம்ம பணம் போடணும். So we have to think, because இந்த ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வந்து 1 க்ரோருக்கு கூட பண்ணலாம். ஆனால் நமக்கு கெப்பாசிட்டி இருக்கா அவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு? ஸோ நான் யாருக்கும் சொல்லலை. அப்புறமா போயிட்டு, வாங்க, this is my restaurant, have some food here, நீங்கள் எப்படி உட்காந்து சாப்பிட்றீங்களோ, அவங்க ஒரு போபா டீ கொடுத்துட்டு கையில் how do you like இட்னு சொல்லி கேட்டேன். நிறைய பேர் கேட்பாங்க என்கிட்ட, நீங்கள் ஏன் சீரியல்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்திருக்கா? நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கு. சீரியல்ஸ்ல லீட் கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணதுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கு. ஆனால் இப்போதைக்கு that is not a genre I want to go in. ஏன்னா the acting style completely different. A few releases are also coming out. Small portion kanguva-ல and நேத்திக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க காஸ்ட் ஆஃப் பிளடி பெகர்ல. So looking forward Diwali release for that, for Bloody Beggar. And ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்ஸ் வெற்றிமாறன் சார் பேனரில்.
ஸ்பீக்கிங் ஆஃப் பிஸ்னஸ், இப்போ டக்குன்னு வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா எடுத்தோடனே எல்லாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எல்லாம் பயம் காட்டுவாங்க. இந்த மாதிரி நீ ஒரு உமனா நீ எப்படி இதெல்லாம் பண்ண போற, நீ எப்படி டக்குன்னு பிஸ்னஸ்குள்ள நுழையலாம், நீ ஆக்டிங்குள்ள இருக்க, உனக்கு எப்படி டைம் இருக்கும், அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. அண்ட் இன்னும் டிமோட்டிவேட்டிங்காலும் பேசுவாங்க இல்லையா? அதெல்லாம் நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணிட்டு வந்தீங்க? என்னென்ன சொன்னாங்க ஆக்சுவலி உங்களை ரொம்ப டிமோட்டிவேட் பண்ற மாதிரி?
அவங்க சொல்லறதுல வந்துட்டு தப்பு இல்லை, சரிங்களா? நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து நம்ம மேலே அக்கறை இருக்குது. ஓகே, ஸோ ஃபியர் இருக்குது. நம்ம வந்து ஃபால் ஆகக்கூடாது, நம்ம வந்து விழுந்துடக்கூடாது, நம்ம வந்து கிராஷ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அந்த அக்கறையில தான் அவங்க மோஸ்ட்லி பேசுவாங்க. That is when it comes from mothers, fathers and all that, அந்த மாதிரி. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும், நம்பர் ஒன். செகண்ட் திங், அவங்க சொன்னதுல ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, நம்ம ஓவர் ரிஸ்க் எடுக்கக்கூடாது, புரியுதா? எல்லாம் சம் பீப்புள் வீடு எல்லாமே போட்டுட்டு ஒரு பிஸ்னஸ்ல ஒரு பெட் கட்டுற மாதிரி, பிஸ்னஸ் வந்து ஒரு கேம்பிள் மாதிரிங்க. ஒரு விஷயத்துல இப்போ ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் எத்தனை ஸ்டார்ட் அப்ஸ் சக்ஸஸ் ஆகுது, எத்தனை ஸ்டார்ட் அப்ஸ் க்ளோஸ் ஆகுது, அதெல்லாம் நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கணும். ஸோ ஒரு ஸ்டார்ட் அப்ல நம்ம வந்து பணம் போடும் போது நம்ம முழுகாம இருக்கிற மாதிரி தான் நம்ம பணம் போடணும். So we have to think, because இந்த ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வந்து 1 க்ரோருக்கு கூட பண்ணலாம். ஆனால் நமக்கு கெப்பாசிட்டி இருக்கா அவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு? இல்லைன்னா ஒரு சின்ன திங் எடுத்துட்டு அதை நல்லா பண்ணிட்டு அதை க்ரோ பண்ண முடியுமா?
ஸோ நம்ம வந்து ரிஸ்க் எடுத்தால் கூட கால்குலேட்டட் ரிஸ்க்கு, நம்ம வந்து அஃபெக்ட் ஆகாமல் ஒரு ரிஸ்க் எடுக்கணும்.
Okay
That is the truth. So அப்படி பண்ணோம்னா நம்ம பிஸ்னஸ் ஈஸியாக பண்ண முடியும். ஸோ அவங்க சொல்றதுல எல்லாமே ட்ரூத் இல்லை, பட் ஒரு அளவுக்கு there is some truth.
Okay.
Okay.
So என்னதான் இவ்வளோ சொன்னாலும் நீங்கள் அதுலேருந்து இந்த பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும் எடுத்துக்கிறீங்க இல்லையா? You being very positive.
See, நாளைக்கு என்னோட குழந்தை வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் தென் கண்டிப்பாக அது உட்காந்து பிரேக் டவுன் பண்ணுவேன். இது what is the market, what is the demand? Because see, இந்த பிஸ்னஸ் கூட 2 மாதம் தான் ஆச்சு, but it's still a struggle. இன்னும் நாங்கள் பிரேக் ஈவனுக்கு வரல. சப்போர்ட் வேணும். It's a baby, like ஒரு பேபி வந்து பிறந்த உடனே அதுக்கு பால் ஊட்டணும், அதுக்கு டைப்பர் மாற்றணும், அதை தூங்க வைக்கணும், அதுக்கு கவர் பண்ணணும். அந்த it's a project until they finish college. ஒரு ஜாப் கிடைக்கிற வரைக்கும் ஒரு ப்ராஜெக்ட், ஒரு குழந்தை. அந்த மாதிரி தான் ஒரு business. So we have to run it like a little baby, no, look after it like that.
Okay. So இந்த அளவுக்கு ஒரு மெச்சூர் டாக் நீங்கள் தரீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு ரிஜெக்ஷன்ஸ், அதுக்கான ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா? பட் ஸ்டார்டிங்கில் எடுத்தோன்னே, அந்த பிகினிங், அந்த ஸ்டார்ட் அப் ஸ்டேஜில் இருக்கும்போது, உங்கள் கரியர் வைஸ் நான் சொல்கிறேன், அப்போ இந்த மாதிரி நெகட்டிவாக பேசும்போது, கொஞ்சம் டவுனாக பேசும்போது நீங்கள் என்ன மாதிரி எடுத்துக்கிட்டீங்க?
Actually நான் இதை பற்றி யாருக்கிட்டையும் சொல்லலை ஃபர்ஸ்ட்.
ஓகே
இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சப்பறம் தான் எல்லாத்தையும் சொன்னேன்.
okay.
ஏன்னா I didn't want to hear that. And எனக்கு வந்து பை the time ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது தட் இதை என்னால் பண்ண முடியும், அட்லீஸ்ட் இது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆச்சுன்னு கூட என்னால் மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அந்த கான்ஃபிடென்ட் வந்ததும் நான் ஓகே, இந்த ஸ்டெப் எடுத்து வைக்கலான்னு நான் ஃபீல் பண்ணேன். ஸோ நான் யார்கிட்டையும் சொல்லலை. அப்புறமா போயிட்டு வாங்க, this is my restaurant, have some food here, நீங்கள் எப்படி உட்காந்து சாப்பிட்றீங்களோ, அவங்களுக்கு ஒரு போபா டீ கொடுத்துட்டு கையில் how do you like இட்னு சொல்லி கேட்டேன்.
Wow, that's awesome. Like நாங்கள் வந்து எப்படி நினைப்போம்னா, இப்போ ஃபர்ஸ்டே சொல்லாமல் இருந்தோம்னா ஜிங்க்ஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிப்போம்.
ஆமாம்,
பட் நீங்கள் வந்துட்டு நான் சக்ஸஸ் பண்ணி காட்டுறேன், அதுக்கப்புறம் I tell you அந்த மாதிரி இருக்கீங்க.
இன்னும் long way to go to சக்ஸஸ்மா. ஆனால் ஒரு ஒரு நாள் நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது நல்ல கஸ்டமர்ஸ் வந்துட்டு பார்த்துட்டு ஹாப்பியாக இங்கேருந்து சாப்பிட்டுட்டு போகும்போது அதுவே ஒரு சக்ஸஸ். ஸோ அவங்க ஒரு ரெண்டு பேர்கிட்ட சொல்லுவாங்க, அந்த ரெண்டு பேர் நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க, அதுதான் நம்ம சக்ஸஸ்.
ஸோ இந்த பர்டிகுலர் பிஸ்னஸ் வந்துட்டு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எவ்வளோ மந்த்ஸ் பிளான் பண்ணீங்க?
சி, பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை வந்துட்டு ஒரு 2 இயர்ஸாக மைண்டில் ஓடிட்டு இருக்கு, சரிங்களா?
ஓகே
ஆனால் இந்த பிஸ்னஸ் வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் ஆனது வந்துட்டு ஒரு 3-4 மந்த்ஸ் முன்னால். இது ஏன் நாங்கள் செலக்ட் பண்ணோம்னா because risk is low. Risk is லோனா amount of investment கம்மி. செகண்ட்லி இங்கே நிறைய சப்போர்ட் இருக்குது இது சக்ஸஸாக கொண்டு வரதுக்கு. Because அந்த ஃப்ரான்ச்சைஸ் ஆப்ரேட் பண்ணுறவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டிங் மெத்தட்ஸ், சிஸ்டம்ஸு, ஃபுட்ஸு எல்லாமே இருக்குது. நம்ம ஃபெயில் ஆகிறதுக்கு சான்சஸ் கம்மி, சப்போர்ட் ஜாஸ்தி.
ஓகே.
அந்த ரீசன்னால நம்ம இது செலக்ட் பண்ணோம். ஸோ ஒரு பண்ணணும்னு விஷயம், but we don't know anything about இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி.
ம்
ஸோ இதில் இறங்கிறதுக்கு ஒரு கைப்பிடி வேணும்.
ம் ஓகே.
அந்த கைப்பிடி தான் இது வந்து கொடுத்தது.
ஸோ இது வந்துட்டு நீங்கள் இப்படி தாட் வச்சுட்டு you enter into this. But நீங்கள் ஃபுட் ட்ரக் அந்த மாதிரி போகலாம், ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் அந்த மாதிரி கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்ததா? Because இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஸ்ட்ரீட் ஃபுட் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. லைக் எங்கே போனாலும் ஸ்ட்ரீட் ஃபுட் தான் அப்படின்னு. Why didn't you think of Food trucks?
சரி, ஃபுட் ட்ரக்ஸ் எல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு ஒரு ரிசர்ச் இருக்குது. என்ன கைண்ட் ஆஃப் ஃபுட் அங்கே கொடுக்கலாம், எங்கே போய் நிறுத்தணும், அங்கே ஒரு அதுக்கு என்ன லைசன்ஸ் வேணும், அதுக்கு என்ன, அதெல்லாம் ஒரு ஜாப். அவ்வளோ நேரம் இல்லாதனால இது வந்து ஒரு ஈஸியரான ஆப்ஷனாக தெரிஞ்சுது to have a location, dine in.
ம்
Actually எங்களுக்கு டைனிங் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க, இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு போகிறவங்க, more than take aways, more than deliveries.
ம்
So அதுதான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட சக்ஸஸ் கூட சொல்லலாம்.
ஓகே, உங்களோட ஓன் ரெசிபிஸ் ஏதாவது இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்களா மேம்?
ஃபைவ் ஸ்டார் சிக்கன் பொறுத்தோம் இல்லை, சரிங்களா? அவங்களோட செட் மென்யூஸ் இருக்குது, அந்த செட் மென்யூஸ் தான் நம்ம சர்வ் பண்ணுறோம். ஆனால் நம்ம புதுசாக ஆரம்பிக்க Boba Bay, which is the bubble tea, and Momo hang அவுட்னு சொல்லிட்டு ரெண்டு பிராண்ட்ஸ் நம்ம ஓன் பிராண்ட்ஸாக பிராண்டிங் பண்ணிட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம், ஜஸ்ட் ஒரு ட்ரையல் பார்க்கறதுக்கு.
ம் ம் ஓகே.
ஸோ அந்த ரெண்டுலேயே we have done some experimentation. இதில் வந்து we have created ஒரு 2-3 different flavours, okay, and mixes that வெளியில் வந்துட்டு இப்போ சா ரிப்பப்ளிக் போகிறீங்க, இந்த பெரிய பெரிய பபிள் டீ ஜாயின்ட்ஸ் போனீங்கன்னா அங்கே கிடைக்காது.
ம்
ஸோ அது ஒரு ஸ்பெஷாலிட்டி, நம்ம 2-3 ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்கோம் அங்கே. அண்ட் ஓன் அவங்க வந்து எப்படி சொல்கிறது, use artificial dairy, okay, non dairy whitener they use அவங்களோட மில்கில்.
ம் ம் ஓகே
நாங்கள் வந்து பியூர் டேரி யூஸ் பண்ணுறோம், அமுல் க்ரீம் போட்டு நம்ம செய்கிறோம், which is a very big difference.
ம் okay
We are using dairy ingredients. அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசம் பண்ணுறோம். மோமோஸில் வந்துட்டு we created ஒரு molten cheesy pan fried momos. அது பேன் ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் சீஸி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சீஸி மோமோஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அண்ட் ஒரு செஷ்வான் சாஸில் பெருக்கினது ஒரு டிஃப்ரெண்ட் செஷ்வான் மோமோஸ் கூட ஒரு க்ரியேட் பண்ணியிருக்கோம்.
okay. So speaking of your career, நீங்கள் வந்துட்டு உங்கள் கரியரில் ஆக்டிங்க்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே பாலச்சந்தர் சார் சொல்லலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி லெஜெண்டரி டிரெக்டர்ஸ் கூடயும் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, at the same time young directors கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. Because இது வந்துட்டு ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு எரா அப்படின்னு சொல்லலாம். So what is the difference legendary directors கூட ஒர்க் பண்ணுறதுக்கும் யங் டிரெக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு?
ஓகே, இப்போ அது வந்து முக்கியமாக வந்துட்டு டெக்னாலஜி பேஸ்டுன்னு சொல்லலாம், சரிங்களா? சி, ஒரு கதை, ஒரு படம் எடுக்கும் போது the heroes of the movie are one, the story, the performance. The story and performance வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருந்தால் அது பேசிக் பட்ஜெட்டில் எடுத்தால் கூட அந்த ஸ்டோரி ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி ரொம்ப கம்மி, Camera uses, camera technology, special effects எதுவுமே கிடையாது. Only the story, only the performance வந்து பேசும். ஸோ அந்த காலத்தோட டைரக்டர்ஸ் வந்து அவங்க ஸ்டோரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அது மட்டும் டெவலப் பண்ணுவாங்க, அதில் தான் கொண்டு வருவாங்க. இப்போ இருக்கிற டைரக்டர்ஸ்க்கு வந்துட்டு நிறைய விதவிதமான வேஸ் இருக்கு அந்த ஒரு படத்தை வந்து பிரம்மாண்டமாக ஆக்கிறதுக்கு. ட்ரோன் கேமரா, ட்ரோன் ஷாட்ஸ், சினிமாட்டோகிராஃபியில் எவ்வளோ விளையாடலாம், ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸில் எவ்வளோ விளையாடலாம். ஸோ ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப நிறைய டூல்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். இப்போது டேலண்ட் வைஸ் வந்துட்டு you still need a very good story, you still need a very good performance. எல்லாரும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு ஸ்டோரி கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த ஸ்டோரி ஜெயிக்கும். நம்ம என்ன ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் போட்டால் கூட. Okay, so that is why I feel they are both equally talented. எனக்கு எப்படி இருந்தால் பாலச்சந்தர் சார் கூட ஒர்க் பண்ணும்போது அவர் எனக்கு வந்து ஒரு மென்டர், குரு மாதிரி, ஒரு ஃபாதர் மாதிரி இருந்தார். நான் வந்து ஒரு சின்ன பொண்ணு அப்போ, 22 years old, 20 years old, so it was like learning from a father. இங்கே வந்துட்டு என்னோட பியர்ஸாக இருக்காங்க, இல்லைன்னா என்னை விட யங்கர் ஏஜ் குரூப்பில் இருக்காங்க. ஸோ ஒரு மாதிரி ஒரு மோர் கம்ஃபர்டபுள், ஒரு பயம் இல்லாமல் கொஞ்சம் ஒர்க் பண்ண முடியுது எனக்கு.
Okay, so speaking of the same thing, இப்போ பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ பாலச்சந்தர் சாரே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவர் சீரியல்ஸும் டிரெக்ட் பண்ணியிருக்காரு.
ம்,
So most of the directors வந்து சீரியல்ஸும் டிரெக்ட் பண்ணுவாங்க, அட் the same time மூவிஸும் எடுப்பாங்க. And same goes with the senior artist also.
Correct, ஆமாம்.
But இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல இந்த மாதிரி டிரெக்டர்ஸ் இருக்காங்க, பட் அவ்வளோவா வெளியே தெரிய மாட்டேங்குது. பட் ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று சீரியல் நடிக்கிறாங்க, அப்படி மூவிஸ் நடிக்கிறாங்க. ரெண்டுமே வந்து நடிக்க மாட்டாங்க நிறைய பேர். What you think is the reason behind that?
There is a completely different style of acting. இது வந்து நிறைய பேர் கேட்பாங்க என்கிட்ட, நீங்கள் ஏன் சீரியல்ஸ்லேருந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்திருக்கா? நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கு. சீரியல்ஸில் லீட் கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கு. ஆனால் இப்போதைக்கு that is not the genre I want to go in. ஏன்னா the acting style completely different, okay? அவங்களோட performance style also different. Basically serials வந்து ரொம்ப சீக்கிரமாக ஷூட் பண்ணுவாங்க. அதனால அந்த ஸ்கிரிப்ட் உள்வாங்கிக்கிறதுக்கு டைமே இருக்காது, சரிங்களா? அந்த டைலாக் உள்வாங்கிக்கிறதுக்கு ப்ராம்ப்டோட அப்படியே அந்த ஒரு ஜென்ரல் ஃபீலோட போயிட்டே இருக்கும். ரியாக்ஷன் ஷாட்ஸ் நிறையா, ஃபோக்கஸஸ் டக் டக் டக்குன்னு அடிச்சுட்டு முடிச்சிருவாங்க. ஆனால் ஒரு படம் எடுக்கும் போது அந்த கரெக்டான ஃபீல் வர வரைக்கும் the director will not move to the next scene, சரிங்களா? அவ்வளோ பர்ஃபெக்டாக எடுப்பாங்க. It's is more challenging ஒரு ஆக்டருக்கு, much more challenging and different style of acting. So ரெண்டுமே பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு சீரியலில் நடிக்கிறவங்களுக்கு it's very difficult to immediately, என்ன சொல்கிறது, சேஞ்ச் ஓவர், ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்கு to the other style is different.
Okay.
சில பேர் பண்ணுறாங்க, சில பேர் பண்ணுறாங்க.
ம் ம்
யூஸ்வலி நீங்கள் பார்த்தீங்கன்னா film actors like Radhika ma'am, Ramya Krishnan எல்லாம், அவங்கெல்லாம் சினிமாவில் ஜெயிச்சுட்டு அப்புறம் ஒரு பெரிய லீடாக பண்ணுறாங்க சீரியலில். அது ஒரு வேற டைப் ஆஃப் ஜான்ரா.
ம்
பட் ஒரு பொதுவாக சொல்கிறேன், as an actor, ஒரு mid sized actor like me, அப்படிதான் இருக்கு.
ஓகே, இப்போ அப்பார்ட் ஃப்ரம் ஆக்டிங் அண்ட் இந்த ஃபுட் பிஸ்னஸ் நீங்கள் வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா மேம்? ஆர் இந்த ஃபுட் பிஸ்னஸ் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்ல இருக்கீங்களா?
இப்போ எப்பவுமே ஐடியாஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து ஃபுட் ரிலேட்டடாக வந்து ஒரு 2-3 திங்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஃப்ரைட் சிக்கன் ஜாயிண்ட் இருக்குது, மோமோஸ் இருக்குது, போபா டீ இருக்குது. இப்போது next maybe the next level பார்த்தீங்கன்னா pizza is something very easy to do, சரிங்களா? ஆக்சுவலி வுட் ஃபயர்ட் பீட்சா வந்துட்டு ஒரு ஈஸி அண்ட் வெரி பாப்புலர். எல்லாருக்கும் பீஸா என்னன்னு தெரியும், எல்லாருக்கும் பீஸா ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் லெவலில் எக்ஸ்பேண்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் அதுக்குன்னு கொஞ்சம் நல்லா ரிசர்ச் பண்ணணும், எங்கே வைக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும்.
ஓகே, சரி, இது ஒரு பக்கம் பிஸ்னஸ். ஆக்டிங்ல அடுத்து ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் கமிட் ஆகியிருக்கீங்களா?
ஒரு 2-3 ப்ராஜெக்ட்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. Few releases are also coming out. So small portion kanguva-ல and நேத்திக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க காஸ்ட் ஆஃப் பிளடி பெகரில். So looking forward Diwali release for that bloody வருது. அண்ட் 2-3 ப்ராஜெக்ட்ஸ் வெற்றிமாறன் சார் பேனரில் கிராஸ் ரூட்ஸ் ப்ரொடக்ஷன்ஸில் மாஸ்க்னு சொல்லி கவினோட அடுத்த படம், அதில் வந்து ஒரு போர்ஷன் பேசியிருக்காங்க. இன்னும் ஷூட் போல், படம் ஆரம்பிச்சிட்டு waiting for my portions to start.
Okay, and உங்களோட ஸ்கின் கேர், ஹேர் கேர் ரொட்டீனும் சொல்லிட்டீங்கன்னா?
ஹேர் கேர் வந்து ஆக்சுவலி சின்ன வயசில் எனக்கு அமலா மேடம் மாதிரி ஹேர் இருக்கும். ஆனால் இப்போ இல்லை, அதெல்லாம் கொட்டி போச்சுங்க. ஸோ நான் எனக்கு கொடுக்குற அட்வைஸ் வந்துட்டு சின்ன வயசில் ப்ளீஸ் நல்லா நிறைய ஆயில் போடுங்க, முடியல நிறையா வாஷ் பண்ணுங்க, நிறையா கேர் எடுத்துக்கோங்க, அம்மா சொல்கிற பேச்செல்லாம் கேளுங்க, முடியை கட்டி வைங்க, உங்களுக்கு நல்ல முடி இருக்கும் லாங் லைஃப்பில். இது வந்து நான் வந்து என்னை ரொம்ப சொதப்பிட்டேங்க. அண்ட் நான் எப்படியாவது அந்த முடியை சேவ் பண்ணதுக்கு தான் நான் ட்ரை பண்ணுறேன். என்னோடய ஸ்கின் கேர் பார்த்தீங்கன்னா, ஸ்கின் எனக்கு வந்து நேச்சுரலாகவே ஆயிலி ஸ்கின். ஸோ ரெண்டே ரெண்டு விஷயம் I will say, make sure you wash your face. எவ்வளோ ஆஃபன் இந்த டே தண்ணி போடுங்க, just wash your face with water. அதுவே வந்து ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக ஹைட்ரேஷன் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. Secondly, use a sunscreen, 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 sunblock, sunscreen. Sun is the number one damaging for the skin. So அது நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்கள் ஸ்கின் சீக்கிரமாகவே லூஸ் பண்ணிடுவீங்க.
Thank you so much ma'am, it was great talking to you.
I loved your conversation. Thank you so much. It was wonderful. <laughs>
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.